இருக்கக்கூடிய கியூபாவிலே, சைனாவிலே, இன்னும் உலக நாடு முழுதிலேயும் இஸ்லாத்தின் விரோதிகள் என்று சொல்லப்படக்கூடிய யூதர்களாக இருந்தாலும், மற்றும் உலகத்திலே பெரும் சமூகமாக இருக்கக்கூடிய கிறிஸ்டியர்களாக இருந்தாலும், உலகத்தில் உள்ள இந்துக்களிடமே இருந்தாலும், அல்லது இலங்கையிலே பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய பௌத்தர்களாக இருந்தாலும், இவர்கள் யாரிடத்திலும் பெண் தரப்பிடமிருந்து காசோ வீடோ காணியோ எதுவுமோ வாங்குகின்ற நிலை இல்லை. காரணம், இது ஒரு மனிதாபிமானமற்ற ஒரு செயல் என்பதை உலகின் முழு சமுதாயமும் விளங்கி இருக்கிறது. எதுவரை இந்துக்களிலே Seethanam வாங்கக்கூடிய கலாச்சாரம் இருக்கக்கூடிய அந்த மக்களிடத்திலேயும் இது பிழையானதுதான், பெண்ணிடமிருந்து எதுவும் வாங்கக்கூடாது என்பது தெளிவான விடயம். ஆனால் மிகவும் பரிதாபமான நிலை, உலகத்திலே இருக்கக்கூடிய முஸ்லிம்களான எங்களிடத்திலே எங்களின் வழிகாட்டியில் இருக்கக்கூடிய சில மௌலவிமார்களின் நிலை மட்டும்தான் இந்த விடயத்தில் வித்தியாசமான கருத்து இருக்கிறது. என்னது Seethanam என்ற பெயரிலே, அதாவது பெண் தரப்பிடமிருந்து காசு வாங்குவது Seethanam. அந்த காசு ஐம்பதாயிரம் என்றாலும் Seethanam தான், பத்தாயிரம் என்றாலும் Seethanam தான். ஆனால் அந்த பெண்ணினுடைய சகோதரன் கஷ்டப்பட்டு தான் உழைத்த பணத்தை எல்லாம் தனக்கென்று எதையும் அனுபவிக்காமல் கட்டிக்காத்து தன் சகோதரியை வாழ வைக்க வேண்டும் என்பதற்காக அவன் சேர்த்து அதன் மூலம் கட்டிய வீட்டை மனவேதனையோடு சேர்த்த அந்த காசை, அந்த ஐம்பது லட்சத்தை எடுத்தால் அது Seethanam அல்ல என்று சொல்லக்கூடிய ஒரு சமூகம் இருக்கிறது என்றால், எங்களுடைய சமுதாயத்தின் வழிகாட்டியர் என்று இருக்கக்கூடிய சில அறிவு படைத்தவர்கள் என்று தங்களை சொல்லக்கூடிய ஒரு சிலர் மட்டும்தான். அன்பிற்குரிய சகோதரர்களே, இதை உலகம் ஏற்றுக்கொள்ள மாட்டார். எனவேதான் உலகில் எந்த சமுதாயத்திலும் இல்லாத ஒரு பிழையான கலாச்சாரம், ஒரு பண்பாடு எங்களுடைய Muslim சமுதாயத்தில் ஒரு குறிப்பிட்ட சாராரிடம், இந்த வடக்கு கிழக்கில் இருக்கக்கூடிய முஸ்லிம்களிடமும் இன்னும் இந்துக்களிடமும் இருக்கின்றது. எவரிடம் இருந்தாலும் அது பிழை. இதனை இல்லாமலாக்குவதற்கு என்ன எங்களால் செய்ய முடியுமோ அவைகளை நாங்கள் இஸ்லாம் காட்டிய வழிபடி நடப்பதன் மூலமாக செய்வது கடமையாகும். இதுல இந்த கடமை பாட்டிலே முதலாவதாக அங்கே பங்கு வகிக்கிறான் மாபெரும் கடமைப்பாடு உடையவன் திருமணம் செய்ய போகின்ற மாப்பிள்ளை, மணமகன். ஏன் அவன்தான் அங்கே பாரிய ஒரு நிலையில் அந்த சுமை சுமையை சுமக்க வேண்டியிருக்கிறார். அந்த மாப்பிள்ளைக்கு மருமகனாக வரப்போகிறவர், மணமகனாக வரப்போகிறவர், அவருக்கு யாரும் வெளிகாரர் கிடையாது. அவருடைய விடயத்திலே முடிவெடுப்பது அவர்தான். பெண்ணை பொறுத்தவரை அவனுக்கு வெளிகாரர் என்று கூட ஒரு ஆள் அங்கே இருக்கிறார்கள். ஆண் அவன்தான் முதலாவது முடிவெடுக்க வேண்டியவன். அதனால் அவனின் மீதே பல கடமைகள் அங்கே சுமத்தாட்டப்படுகிறது. அன்பிற்குரிய சகோதரர்களே, இன்று இஷா தொழுகையை நாம் தொழுதோம். ஏன் தொழச் சென்றோம்? தொழாமல் இருந்திருக்கலாம் தானே, ஏன் சென்றீர்கள்? நான் தொழாவிட்டால் நரகவாதியாக ஆகிவிடுவேன். இதற்குத்தானே சென்றோம். தொழாவிட்டால் நரகவாதி ஆகுவோம் என்பதற்காக தொழச் செல்கிறோம். தொழுவது கடமை என்பதை புரிந்திருக்கிறோம். நோன்பு வருகின்றது. எங்களுடைய எல்லா சகோதரர்களும் ஜக்காத்தை கொடுப்பதற்கு தயாராகின்றார்கள். எதற்காக? நான் தான் சம்பாதித்த சொத்திலிருந்து இரண்டரை வீதத்தை ஏழைகளுக்கு கொடுப்பதற்காக தயாராகிறார்கள். அவர்கள் சம்பாதித்த சொத்து ஏன் கொடுக்கப் போகிறார்கள்? நரக வேதனையிலிருந்து தப்பிக்கொள்ள வேண்டும் என்பதற்காக. ஏழைகள் மீது கொண்ட இரக்கத்தினால் அல்ல, நரக வேதனையிலிருந்து நான் தப்பிக்கொள்ள வேண்டும். தான் சம்பாதித்தது அதை நான் கொடுக்காவிட்டால் ஏழைகளுக்கு இரண்டரை வீதத்தை கொடுக்குமாறு அல்லாஹ் சொல்கிறான். கொடுக்காவிட்டால் நான் நரகவாதி ஆகிவிடுவேன். எப்படியான நரகவாதி? குர்ஆனிலே அல்லாஹ் கூறுகிறான், வல்லதீன யக்னிசூன الذهب والفضة ولا ينفقونها في سبيل الله فبشرهم بعذاب أليم. யௌம, அதாவது தங்கத்தை வெள்ளியை சேகரித்து அதை அல்லாஹ்வுடைய பாதையிலே செலவழிக்காமல் ஜக்காத்தை கொடுக்காமல் வைத்திருக்கிறார்களே, அவர்களுக்கு நோவினையான வேதனை இருக்கிறது என்று நபியே அந்த நல்ல செய்தியை சொல்லுவாயாக என்று அல்லாஹ் சொல்கிறார். இது ஒரு நல்ல செய்தியா? அவர்களுக்கு கடினமான தண்டனை இருக்கிறது என்று எச்சரிப்பாயாக என்பது மாற்றமாக நோவினையான வேதனை இருக்கிறது என்ற ஒரு நல்ல செய்தியை வச்சிருக்கிறீர்களா? ஏழைகளுக்கு இதிலிருந்து கொடுதென்று நான் உனக்கு தந்தேன், அதை கொடுக்காமல் வைத்திருக்கிறையா? அனுபவி, போற என்னிடத்துல வரத்தான போறாய், அப்ப நான் பார்ப்பேன் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். எந்த அடிப்படையில்? அந்த பணத்தை அதை நெருப்பாக்கி உலகத்திலே அனுபவித்தார்களே, அவற்றை நெருப்பாக்கி இவர்களை குப்பரக்க படுக்க வைத்து முதுகிலே சூடிடப்படும். அவர்களை மல்லாக்க படுக்க வைத்து நெத்தியிலே சூடிடப்படும். ஒரு கணித்து படுக்க வைத்து விழாவிலே சூடிடப்படும். இப்படி அவர்களின் சொத்துக்களை அவர்களுக்கு நெருப்பாக்கி சூடிடப்படும். இந்த வசனம் ஒரு பெரிய ஒரு பாடம். என்ன தெரியுமா? ஊராருடைய சொத்தை அபகரித்ததல்ல இது. ஜக்காத்து கொடுங்கள் என்றால் யாருக்கு கடமை? களவெடுத்தவனுக்கு கடமை ஜக்காத்து கொடுப்பதல்ல, எடுத்ததை உரியவனுக்கு கொடுப்பது. லஞ்சம் அடித்தால் அவனுக்கு கடமை, அதை உரியவனிடம் கொடுப்பது. ஜக்காத்து கொடுப்பதாரு ஹலாலாக சம்பாதித்தவன் ஜக்காத்து கொடுக்கிறான், ஏழைகளிடம் இருந்தது அல்ல, அவன் சம்பாதித்தது. அதிலிருந்து இரண்டரை வீதத்தை ஏழைகளுக்கு கொடு என்று சொன்னான் அல்லாஹ். இவன் கொடுக்கவில்லை. அதற்காக அவர் தொழுதாலும் நோன்பு பிடித்தாலும் ஹஜ்ஜு செய்தாலும் என்னதான் வணக்கம் செய்தாலும் அவரை நிற நரகத்திலே போட்டு அல்லாஹு தாலா வாட்டுவான். அதற்கும் அப்பால் அவருடைய கழுத்திலே அப்பணம் பாம்பாக ஆக்கப்பட்டு மாலையாக்கப்படும். கழுத்திலே நின்று கொண்டு அவரை கொத்தும், சொல்லும், நீ சேகரித்து வைத்தே களவெடுத்ததல்ல, சீதனத்தை போன்று ஊராரிடமிருந்து அபகரித்ததல்ல, தான் சம்பாதித்ததிலிருந்து ஏழைக்கு கொடுக்காது. அவைகள் கழுத்திலே நின்று கொண்டு கொத்தும். இதுதான் நீ சம்பாதித்தது, இதுதான் நீ.